இன்னைக்கு கமல் வந்து இந்த விஷயத்தை பேசுறாரு. ஆனா கமலஹாசன் வந்து அவசர அவசரமா அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு, அதாவது நவம்பர் 7 அன்னைக்கு இந்த ப்ராஜெக்டை எதுவுமே முடிவு பண்ணாம அறிவிச்சார் பாத்தீங்களா, அதுவும் பெரிய தப்பு தான். அதாவது ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்ஸ் அவர் சொல்றார், நான் முதலீட்டாளர், என்னுடைய ஹீரோக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் நடந்துக்க முடியும் அப்படிங்கறது அவர் சொல்றார். சரிதான், ஒரு தயாரிப்பாளர் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல கரெக்ட் தான். ஆனா கமலஹாசன் வந்து வெறும் தயாரிப்பாளர் கிடையாது, பேசிக்கா வந்து நடிகர். அப்படி நடிகர் கமலஹாசன் வந்து இந்த மாதிரி கதையில இருந்து எதுவுமே முடிவு பண்ணாத ஒரு படத்துல வந்து கமிட் ஆகி வருவாரா? அப்ப வந்து ஒரு நடிகர் கமலஹாசன் வந்து தயாரிப்பாளர் கமலஹாசனா வந்ததுனால கதை எதுவுமே விவாதம் பண்ணாம அவருடைய பிரச்சனை, அவருக்கு வந்து நான் சொன்னேன்ல, தக் லைஃப்ல வந்து 180 கோடி ரூபாய் கடன் இருக்கு. இன்னைக்கு வந்து கடன்காரர்கள் வந்து கமலஹாசன் நெருக்கடி கொடுக்குறாங்க. சோ இந்த ப்ராஜெக்டை உடனே அனௌன்ஸ் பண்ணா அவங்க எல்லாம் சைலண்ட் ஆயிருவாங்க. சினிமால இது பொதுவா நடக்கிறது தான். இப்போ ஒரு படம் எடுத்து பெரிய சிக்கல் ஆயிருச்சு, அந்த தயாரிப்பாளருக்கு வேறு ஒரு பெரிய கதாநாயகன் தேதி கொடுத்து அந்த ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த கடன்காரங்கள்லாம் சைலண்ட் ஆயிருவாங்க. ஏன்னா அந்த ப்ராஜெக்ட் மூலமா லாபம் கிடைக்கும், ஒரு 8 மாசத்துல 10 மாசத்துல பணம் திரும்பி வந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையில வந்து சைலண்ட் ஆயிருவாங்க. இது இயல்பான ஒரு விஷயம் தான். கமலஹாசன் வந்து அவருடைய அவசரத்துக்காண்டி சுந்தர் சி கிட்ட கதையும் கேட்காம, சுந்தர் சி கிட்ட லைனும் கேட்காம, சுந்தர் சி ரஜினி கிட்ட கதையும் கேட்காம, லைனும் சொல்லாம, கமல் கிட்டேயே சொல்லாம, எதுவுமே இல்லாம அவசர அடியில ஒரு விஷயம் பண்ணுவாங்கல்ல, வாங்க அறிவிச்சிடலாம் அப்படின்னு ரஜினி கூப்பிடும் போது ரஜினியே கேட்டிருக்காரு. அதாவது வந்து என்ன கமல் எதுக்கு இவ்வளவு அவசரம்னு கேட்கும்போது என்னுடைய பர்த்டே அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணா ட்ரீட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சுந்தர் சியுமே சார் எப்படி சார் இது அப்படின்னு கேட்டிருக்காரு, பாத்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இது கமல்ன்ற ஒரு ஆளுமை அவர் சொன்னதுனால ரஜினியும் வந்தாரு, சுந்தர் சியும் வந்தாரு. சோ கமல் மேலேயும் இதுல மிஸ்டேக் இருக்கு.